ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் அருள் திரு மாணிக்க வாசக பெருமானார் அருளிச் செய்த எட்டாம் திருமுறை திருவாசகத்திலிருந்து முப்பதாவது திருப்பதிகம் திருக்கழுக்குன்ற பதிகம் என்று என்பதில் இரண்டாவது பாடலை சிந்திப்பதற்கு இன்று இறையருள் கூடியுள்ளது. தெரிந்தளவிலே பாடி பொருள் பகிர்கிறேன். இதன் ராகம் மோகனம், தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே, சட்ட நேர்பட வந்திலாத சழக்கனே உன்னை சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாய்வெங் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து வெங்கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பலம். சுவாமி என்ன சொல்றாரு தெரியுங்களா அந்த பாட்டுல? சிவபெருமானை வந்து பித்தனேங்கிறாரு, சிட்டனேங்கிறாரு, சிவலோகனே அப்படிங்கிறாரு. எப்படி இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு சுவாமி. நாயிற்கு கடைப்பட்ட என்னை போயிட்டு என்னை போயிட்டு நீ வந்து இப்படி ஆட்கொண்டுட்டியே அப்படிங்கிறத சொல்றாரு. பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனேங்கிறாரு. அதாவது இந்த பா இந்த வரிக்கு என்னன்னா அடியார் பெருமக்களுக்கு தெரியும், இருந்தாலும் மதுரை ஐம்பது, அதாவது மாணிக்க வாசக பெருமானாருடைய அருள் வரலாற்றுல மதுரையில் நடந்த சம்பவம் தான் இது. திருவிளையாடல் புராணத்துல வரும். வந்தி அப்படின்னு ஒரு வயசான சிவனடியார் ஒரு அம்மையார் இருந்தாங்க. அரிமர்த்தன பாண்டியன் வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது மதுரையில ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து சுத்தி ஊருக்குள்ள தண்ணி வராம இருக்கிறதுக்காக மண்ணை வெட்டி போட்டு அணை போடணும் அப்படின்னு வீட்டுக்கு ஒரு ஆள் வர வச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப அந்த இந்த பாட்டி வந்து நினைச்சுதான் சூப்பர் சாமி கிட்ட, சாமி நான் தனி ஆளா இருக்கிறேன், எனக்கு ஒரு யாரும் இருந்தாங்கன்னா, எனக்கு ஒரு மகன் இருந்தாங்கன்னா நான் இந்த வீட்டுல இருந்து ஒரு ஆளை நான் அனுப்பி வைப்பேன், எனக்கு தான் இல்லையே சாமி, நான் என்ன பண்றது அப்படின்னு நினைச்சுதான் சிவபெருமான்கிட்ட போய். அப்ப சிவபெருமானே இந்த வந்தி என்ற அடிய அடியவளுக்காக ஒரு மண்வெட்டியை தோல்ல போட்டுக்கிட்டு ஒரு மண் அள்ளுற அந்த மண் அள்ளுற அந்த சட்டியை தலையில வச்சுக்கிட்டு வந்து இந்த பாட்டி வந்திங்கிறவங்க வந்து பிட்டு செஞ்சு செஞ்சு விற்கிறது. பிட்டுன்னா தெரியும். அப்ப வந்து நேரா கேட்டாராம், பாட்டி பாட்டி உங்க பங்கு அடைக்கிறதுக்காக வேண்டி நான் வேணா உங்க பங்கை போய் அடைக்கிறேன், எனக்கு நீ என்ன தருவ அப்படின்னு கேட்டுதான். அதுக்கு அந்த பாட்டி சொல்லிச்சான், என்கிட்ட என்னப்பா இருக்கு, நானே ஒரு பிட்டு செஞ்சு விற்கிறவ, என்கிட்ட பிட்டு தான்ப்பா இருக்கு, அதை வேணா நான் தரேன், அதுவும் உடஞ்ச பிட்டு, அந்த உடஞ்ச பிட்டெல்லாம் உனக்கு தரேன், நீ சாப்பிடு, நல்லா இருக்கிறத வித்துட்டு உடஞ்சி போன பிட்டை உனக்கு நான் தரேன், நீ சாப்பிடுன்னு தான். சிவபெருமான் சரி பாட்டி எனக்கு உடஞ்சி அவரே சொன்னாராம், சரி சரி பாட்டி நீ வந்து நல்ல பிட்டா இருக்கிறதெல்லாம் நீ வந்து வித்துரு, இந்த உடஞ்சி போன பிட்டை மட்டும் என்கிட்ட கூட நான் உனக்காக நான் போய் அடைக்கிறேன் அப்படின்னாராம் சிவபெருமான். சரி அப்படின்ட்டு அன்னைக்கு பார்த்து இந்த பாட்டி போய் பிட்டு சுடுதான். இந்த பாட்டி சுடுற பிட்டு எல்லாமே உடஞ்சி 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 வருதான். சரின்ட்டு பிட்டு சுடுறதை நிப்பாட்டிடுச்சு. என்னப்பான்னு சொல்லி சொல்லிச்சான், எப்பா நான் டெய்லியும் பிட்டு சுடுவேன், டெய்லியும் நல்லா தான் வரும், நீ வந்த நேரம் என்னமோ கடவுள் மாதிரி நீ வந்துட்ட, எல்லா பிட்டும் உனக்காகவே இப்படி உடஞ்சி உடஞ்சி வருதே, நீ என்ன கடவுளாப்பா அப்படின்னு தெரியாத மாதிரி அந்த பாட்டி, அந்த பாட்டிக்கு தெரியாது. இந்த வந்தியினுடைய உள்ள கருத்தை புரிந்து புரிந்து கொண்ட சிவபெருமான் வந்திக்காக மண் சுமக்கிறதுக்காக வராரு.
அப்படி வந்தவர் பிட்டை பூரா அப்படின்ட்டு இந்த இந்த அம்மா நல்ல பிட்டெல்லாம் ஓரளவு வித்துவிட்டு பாதி பிட்டு உடஞ்சி போனதை இந்தாப்பா அப்படின்னு சிவபெருமானுக்கு கொடுத்தாங்க. சிவபெருமான் அழகா உட்காந்து கை நீட்டு அந்த அடியவர்கிட்ட சாப்பாட்டை அந்த பிட்டை வாங்கி சாப்பிட்டு அந்த பிட்டினுடைய அளவு எந்த அளவோ அந்த அளவுக்கு போய் மண்ணை கொட்டி அடைச்சிட்டு அவர் போய் தூங்க ஆரம்பிச்சிட்டார். இது வந்து பிட்டுக்கு மண் சுமந்த படலம் அப்படின்னு திருவிளையாடல் புராணத்துல விரிவாக வரும். விரிவா நம்மளால சொல்லணும்னா அது ரொம்ப நேரம் ஆகும். ஆக இந்த பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனை, அடைய பாவி, ஒரு பாட்டி பிட்டு கொடுத்தாங்கிறதுக்காக நீ கைலாயத்திலிருந்து எம்மாம் பெரிய ஆளு, நீ வந்து இந்த பிட்டுக்காக வந்து மண் சுமந்துற எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பித்தன் நீ, ஒரு பைத்தியக்காரனியா இருக்கியப்பா, என்னப்பா நீ அப்படின்னு மாணிக்க வாசக பெருந்தகையார் இயேசுவது போல இங்கே அவருடைய பெருமையை சொல்கிறார். எப்பா ஓ பெருமைக்கு இந்த பாட்டிக்கிட்ட வந்து பிட்டு வாங்கி சாப்பிடணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா? அதனால சொல்றாரு, அடே பித்தனே அப்படிங்கிறாரு. பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே, சட்ட நேர்பட வந்திலாத சடக்கனேன் உன்னை சார்ந்திலேன்கிறார். ஒழுக்கம் உடையவனே, சிவலோகனே, உடல் கிடைக்கவும் வராத வஞ்சகனாகிய யான் உன்னை அடைந்திலேன். சிறிய நாயினுக்கு கீழ்ப்பட்ட கொடிய துன்ப வடிவானவன் நான். சிட்டனே சிவலோகனே, சிறு நாயின் விட கடைப்பட்ட ஒரு கட்டனேன். கட்டனேன்னா துன்ப வடிவானவன். அப்படி சிறு கட்டனேனையும் ஆட்கொள்வான் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. என்னையும் ஆட்கொள்வதற்காக எழுந்தருளி வந்து நின் திருவுருவை கழுக்குன்றிலே காட்டினாய் என்றவாறு இந்த பாடல் பொருள் பெறுகிறது. நின்னை சார்ந்து உய்வதற்காக தனு முதலியவற்றை தந்தும் சழக்கனாகிய நின்னை சாரேன் அரிதற்கு அடியேன் உன்னை அடியேன் ஆட்கொள்ள திருக்கழுக்குன்றத்திற்கு வந்து குருமேனி காட்டினாய் என்பது இந்த பாடலினுடைய கருத்து. பித்தனே சிட்டனே சிவலோகனே சழக்கனேன் சார்ந்திலேன் கட்டனேனையும் ஆட்கொள்ளவான் வந்து காட்டினாய். மேனியை குருவடிவாக வந்து மேனியை காட்டினாய் என இந்த பாட்டுக்கு வந்து பொருள் காட்டு சொல்றாரு. பிட்டு நேர்பட மண் சுமந்தன்னா பிட்டுக்கு சமமான மண் சுமந்து வந்தி தரும் பிட்டுக்காக மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்ட வரலாற்றை தெரிவிப்பது இந்த பகுதி. ஆக சிறிய ஊதியத்திற்காக தன்னுடைய பெருமைக்கு இயலாத சிறு தொழிலை செய்த மயின் பெரும் பித்தனே அப்படின்னு இகழ்வது போல பெருமையை சொல்கிறார் மாணிக்க வாசகர். சட்டோ நினைக்க மனத்தமுமாம் சங்கரனை என்பது போல இங்கே வந்து விரைவாக என்னை, அதாவது சட்ட விரைவாக என்னை என்னை கொண்டு விரைவாக உன் எதிர்பட வந்திலாத சடக்கனே எனலுமாம். ரொம்ப துன்பத்தை உடையவன் சாமி, உன்னை விட திடீர்னுலாம் வர முடியாது. சடக்கனேன் சிலர் வினை ஒப்பாக வந்திலாத யான் என உரைப்பார். உன்னை சார்ந்திலேன் என்றது சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகிலேன் என்றவாறு. கட்டன்னா கஷ்டன், துன்பம், துன்பமே வடிவானவன், அதான் கட்டன் கஷ்டன் அப்படிங்கிற பொருள். துன்ப வடிவான என்னையும் ஆள வந்து கழுக்குன்றில் இன்புருவை காட்டி உய்வித்தாய் என்றதால் இத்திருப்பாடல் சத்குரு தரிசனமாயிற்று அப்படின்னு இந்த பாட்டுல வந்து பொருள் சொல்றாரு. அருமையான பாடல் சுவாமி. இதுல நம்ம சிந்திக்க வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, ஒரு பிட்டு விற்கிற அடியவளுக்காக சிவபெருமானாரே மண்ணுலகத்துக்கு வந்து மண் சுமந்து, அது இன்னொரு பாட்டுல சொல்லுவாரு, பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் அந்த பாட்டுல சொல்லுவாரு. ஒரு பிட்டுக்காக பாண்டிய மன்னன்ட்ட அடி வாங்கினார். அது ஒரு அருமையான கதை, அற்புதமான ஒரு வரலாறு. அதை வந்து நம்ம சொல்றதுக்கு நேரம் பத்தல. ஆக அந்த வரியை இங்க ஞாபகப்படுத்துறாரு. அதான் பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே, சட்ட நேர்பட வந்திலாத சடக்கனே உன்னை சார்ந்திலேன், சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாய வெம்கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. வெம்முன்னா ரொம்ப மோசமான, ரொம்ப வெம்கட்டனேனையும் ஆட்கொள்வான். நீ வந்து என்னை வந்து கழுக்குன்றில், இந்த திருக்கழுக்குன்றத்துல வந்து உன்னுடைய திருமேனியை பார்க்கிறாரு சுவாமி கழுக்குன்றத்துல வந்து. அதனால இந்த பாடலை வந்து அருள் செய்கிறார். ஆக இது வந்து குருமேனி தரிசனம். இன்றைய அளவில் இந்த பாடலை நாம் சிந்தித்தோம். நாளை மீண்டும் இதனுடைய இன்னொரு பாடலை சந்திப்போம், சிந்திப்போம் என்று சொல்லு சொல்லிய பாட்டின் பிழை இருப்பனும் அடியார் பெருமக்கள் சிறியனை மன்னித்துள்ள வேண்டும் என்று அடியார் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவா. திருச்சிற்றம்பலம்.